Hello, this is low class Barathi. Welcome to my channel. என்னோடய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்திங்க. நான் ஏன் குழப்பமாக பார்த்துட்ருக்கேன்னா, என்னோடய வண்டி எப்படி ரெடி பண்ணுறது தான். என்னோடய வண்டி எதுன்னு தானே பார்க்குறீங்க, இவனை தான். என்னோடய தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் திருச்சியிலேருந்து வந்துட்டுருக்கான். அவன் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவான். வந்துட்டான்னா கண்டிப்பாக இன்றைக்குள்ளே வண்டியை போய் விட்டுருவேன். என் தம்பி வந்துட்டான், போக வேண்டியதுதான். வேறு அவ்வளோ வச்சுக்க முடியும்.
இங்கிட்டு வா, எங்க இப்ப பார்த்தாங்க மரியாதை.
என்னடா ரொம்ப திட்டுற அண்ணனே.
என்ன பண்ண போறேன்?
இல்லை, ஓடாமல் இருக்கு ரொம்ப நாளாக. ஸ்டார்ட் ஆகும் வண்டி, ஸ்டார்ட் ஆகல, அதனால தான் எடுத்து போகிறேன்.
சரி, வண்டி சர்வீஸ் கரெக்டா ஓட்டும் போது ஏதாவது பண்ணு. இப்ப பாருங்க,
வேறா நம்மளே சரி பண்ணுறது ஓட்டுறது தான்.
பிரேக் மட்டும் பிடிச்சிடாத.
நான் எங்க அப்படி வரேன், அதெல்லாம் ஏன் பிடிக்கவே இல்லடா. ஏன் குத்துட்டு விழுந்தாலும் சரி. பார்க்கலாம். போடா போடா, அழுத்துறா அழுத்துறா.
வாயை திரும்பி வா.
ஆ ஏ வந்துடாதீங்க யாரும், பிரேக் வரல.
கயிறு ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
நிற்காதுடா, இல்லைன்னா கயிறு கட்டி விடா. நம்ம வண்டி உழட்டிட்டு இங்கே விழுந்துட்டோம்னா
இந்நேரத்து நான் உன்னை சொருகிருப்பேன். 2-3 டைம் காலுக்கு அடிபட்டுச்சேன், வண்டி பிரேக்கு பிடிச்சேன். இல்லைன்னா சொறி இருக்க வேண்டியது எங்கேயாவது.
ஸ்பீடு போக போக பிரேக் பிடிச்சிட்டே ஓட்டுறதுனால.
இதுதான் ஒர்க் ஷாப். எங்கள் டூ வீலர், எங்கள் டூ வீலரில் டூ வீலர் பட்ஸ் ஒர்க் ஷாப்.
செம்மையாக மூச்சு இங்கிட்டு தான் கொஞ்சம் நல்லா வந்துருச்சு வேகமா.
சாரலா என்னடா வாட்டர் பாரு வித்தியாசம். ஆள் இல்லையா, நேரமா என்னன்னு தெரில. நம்ம தலைவனை இங்கேயே விட்டுட்டு போக வேண்டியதான். அட்வான்ஸ் ஏதோ கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஒரு 500 ரூவா கொண்டு போகிறேன். அண்ணா ஸ்கேன் பண்ணி அமுச்சுட்டாங்கண்ணா. ஆ 500 ரூவா போட்டு விட்ருங்கண்ணா. வண்டி என்ன கொஞ்சம் பார்த்து சொல்லி கொடுங்கண்ணா. ஆ என்றைக்குண்ணா வாங்கிக்கலாம்? சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இது மாதிரி சாயங்காலம் டைமில் வரேங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா.
சரி போகலாம்.
நான் தான் ஓட்டணுமாடா? என்னடா பெட்ரோல் சொட்டுது.
கம்மியாக தான் இருக்கு.
சரி, இங்கே கிடையாதுடா. இங்கே ஐயர்மலை போனால் வேண்டாம்.